தி கோட் படத்துக்கு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு போடலான்னு பார்த்தா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் படம் சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற ரிவ்யூ தான் இப்போ அதிகமாக வந்துட்டுருக்கு. முதல் நான்கு நாட்களுக்கு பார்த்திங்கன்னா ரசிகர்கள், அப்புறம் ஒரு எதிர்பார்ப்பில் போகிற மக்கள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு நான்கு நாட்கள் ஓரளவு வசூல் பண்ணும் பெரிய நடிகர்களோட படங்கள். ஆனால் அதுக்கப்புறமா ஒரு இமாலய வசூல் அந்த படம் பெறணும் அப்படின்னா அந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்ச ஒரு படமாக இருக்கணும். ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு படம் பிடிச்சாதான் குடும்பங்கள் குடும்பங்களாக தியேட்டருக்கு வந்து அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூலை எட்டும். ஆனால் தி கோட் திரைப்படத்தை பொறுத்தவரையும் அந்த படத்துக்கு வந்து மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் அதிகமாக வந்துட்டு இருந்தது. நான்கு நாட்கள் முடிஞ்சு அஞ்சாவது நாள்லேயே பார்த்திங்கன்னா எல்லா தேட்டர்லேயும் காற்று வாங்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய தியேட்டர்களில் வாழை படத்தை திரையிடுறாங்க. ஆந்திரா சைட்லாம் பார்த்திங்கன்னா நானும் படத்தை திரையிடுறாங்க. ஸோ கோட் படத்தை மாற்றிட்டு பழைய படங்களை திரையிட்டுருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் படம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அதிகமான ரிவ்யூஸ் வந்துகிட்ருக்கு. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த படம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, படம் எடுக்க தெரியுதா எடுக்க தெரியலையான்னு தெரில, என்ன அப்பா என்ன மகன் கதை இது, இந்த படம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
சுத்தமா நல்லா இல்ல. படம் எடுக்க தெரியுதா எடுக்க தெரியலையா, என்ன கதை, அப்பா புள்ள, எனக்கு ஒண்ணுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஃபேமிலி ஆடியன்ஸ் தயவு இல்லாமல் கண்டிப்பாக கோட் படத்தால் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்ய முடியாது. லியோ படத்தோட வசூலை பீட் பண்ணுமா அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.